இயல் இரண்டு பராபரக் கண்ணி. இயல் இரண்டு பராபரக் கண்ணி, இதுக்கான புக் பேக் ஒன் மார்க் தான் பார்க்க போகிறோம். இதில் இந்த எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே, இந்த பாடல் வந்து மனப்பாட பாட்டு, இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ தம்முயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம்முயிர். தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம்முயிர். இன்புற்றிரு இன்புற்று கூட்டல் இருக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்புற்றிருக்க. இன்புற்று கூட்டல் இருக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்புற்றிருக்க. ஸோ தான் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் என்று. தான் என்று என்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தான் கூட்டல் என்று. சோம்பல் என்னும் சொல்லுக்கு பொருத்தமான எதிர்சொல் சுறுசுறுப்பு. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்சொல் சுறுசுறுப்பு. இதில் தாயுமானவர் வந்து பார்த்தோம்னா திருச்சியை ஆண்ட விஜயரங்கு விஜய ரகுநாத சொக்கலிங்க சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். ஸோ தாயுமானவருடைய பாடல்களை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ் மொழியின் உபநிடதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இவருடைய பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம். கண்ணி அப்படின்னா வந்து இரண்டடி எடு எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் தான் கண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கண்ணி அப்படின்னா என்னது? இரண்டடி எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள்.